விருதுநகர் பராசக்தி மாரியம்மன் கோயில் மாவட்டத்தில் இருக்க பிரசித்தி பெற்ற கோயில்கள்ல ஒன்னா இருக்கும். அங்க பங்குனி மாசம் கொண்டாடுற பங்குனி பொங்கல் திருவிழா ரொம்பவே புகழ் பெற்றது. விருதுநகர் மாவட்ட மக்கள் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்த மாவட்டத்திலேயே ரொம்ப பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவில் பங்குனி பொங்கல் திருவிழாவோட அட்டவணை வெளியிட்டிருக்காங்க. மார்ச் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் சாட்டுதல். மார்ச் முப்பத்தி ஒன்னு ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றம். ஏப்ரல் ஒன்னு திங்கட்கிழமை விருதுநகர் இந்து நாடார்கள் அபிவிருத்தி பலசரக்கு தரகனார்கள் மகமை மண்டபம். ஏப்ரல் இரண்டு செவ்வாய்க்கிழமை விருதுநகர் இந்து நாடார்கள் அபிவிருத்தி தேனிக்கடை மகமை மண்டபம். ஏப்ரல் மூன்று புதன்கிழமை விருதுநகர் இந்து நாடார்கள் அபிவிருத்தி பஞ்சுக்கடை மகமை மண்டபம். ஏப்ரல் நாலு வியாழக்கிழமை விருதுநகர் இந்து நாடார்கள் அபிவிருத்தி பருத்தி விதைக்கடை மகமை மண்டபம். ஏப்ரல் அஞ்சு வெள்ளிக்கிழமை விருதுநகர் இந்து நாடார்கள் அபிவிருத்தி பலசரக்கு கடை மகமை மண்டபம். ஏப்ரல் ஆறு சனிக்கிழமை விருதுநகர் இந்து நாடார்கள் அபிவிருத்தி அரிசி கடை மகமை மண்டபம். ஏப்ரல் ஏழு ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் திருவிழா ஸ்ரீமான் முதலாளி கச்சை கட்டி திருவண்ணாமலை நாடார் அவர்கள் மண்டபம். ஏப்ரல் எட்டு திங்கட்கிழமை அக்னி சட்டி மற்றும் விருதுநகர் இந்து நாடார்கள் அபிவிருத்தி சிற்ப சாஸ்திர கொத்தனார்கள் மகமை மண்டபம். ஏப்ரல் ஒன்பது செவ்வாய்க்கிழமை தேரோட்டம். ஏப்ரல் பத்து புதன் தேர்ச்சுவடு நோக்க வரும் உற்சவம். ஏப்ரல் பதினொன்னு வியாழக்கிழமை மஞ்சள் நீராட்டம் கொடியிறக்கம். ஏப்ரல் பன்னெண்டு வெள்ளிக்கிழமை விருதுநகர் இந்து நாடார்கள் அபிவிருத்தி மதுரை கடை மகமை மண்டபம். ஏப்ரல் பதிமூணு சனிக்கிழமை விருதுநகர் இந்து நாடார்கள் அபிவிருத்தி சென்னை கடை மகமை மண்டபம். ஏப்ரல் பதினாலு ஞாயிற்றுக்கிழமை திருவிழா நிறைவு. விருதுநகர் இந்து நாடார்கள் அபிவிருத்தி நவதானிய கடை மகமை மண்டபம்.
அக்னி சட்டி வருகுதம்மா மாரியம்மன், அக்னி சட்டி வருகுதம்மா.